எங்க காமிச்சு? ஆமா, நல்ல சணல் மழை பெய்யுது தெரியுமா? காத்து மடிக்குது, நினைய போறோம் வாங்க. ஓகே, இப்போ அவற்றை கடைக்கு வந்த நாங்கள். ஆனால் அவரை காணி இதை சட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சுளம் கிடக்குது. எங்கேயோ போட்டார் இதில் பக்கத்தில் இதை வந்து ஏன் குளம் மாதிரி தானே கிடக்குது.
இந்தா குளம் இல்லை, இது கேணி.
எங்கே போகுது புள்ள?
இது இப்போ யாழ்ப்பாணம் போகுது.
அப்படியே பார்த்து. சரி, இப்போ பிஓசி பேங்க் அடிக்க வந்துட்டோம். காசை எடுத்து கொண்டு போவோம். வந்து அப்படி வந்து ரெண்டு மூணு பேர் கியூவில் நிற்கினா சில பிஞ்சு சோளம் தான் வாங்கி சாப்பிடுறோம். அதான் நல்லா இருக்கும். இந்த சோளம் அந்த கடிபட ஒரு இது இல்லாமல் இருக்குது.
நான் சொன்னேன் அந்த சாப்பாட்டு விஷயம் விட காணும், ஆனால் பசி தானே என்ன.
ஒரு ரெண்டாயிரம் நேரம் மட்டும் தாக்கு பிடிப்போம்.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் சர்மி.
அதாவது வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். நேற்றையில நேற்று இப்போ ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண எட்டு மணி இருக்குது.
எட்டு மணி
எட்டு மணியிலேருந்து சொல்லி வேலையில் இந்த சத்தம் கேட்குறீங்கள உங்களுக்கு. ஒவ்வொரு மழையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியங்கோட்டை மாதிரி தான் மழை பெய்து ஒன்று இருக்குது. அப்போ இங்கே வந்து பெரிய அளவில் இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்ததில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையிலே பெரிய அளவில் இங்கால வந்து மழை என்றது சரியான குறைவு. என்னன்னு சொல்கிறது, குறிப்பிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் மழை பெய்து பெய்து. ஆனால் கிள குளங்கள் கிணறுகள் எல்லாமே நிரம்பி இருக்குது. ஆனால் நேற்றைய தினம் வந்து இரவுலேருந்து இந்த விடிஞ்சு இப்போ நேரம் வந்து ஒரு மணி ஆகுது. நேரம் ஒரு மணியிலிருந்து மழை பெய்தபடி தான் இருக்குது. அப்போ அதனடியால் உண்மையிலேயே மக்கள் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறாங்களே. சாதாரணமாக இப்போ நானெல்லாம் வீட்டுக்கே இருக்க மாட்டேன். அப்போ அதனடியால் வீட்டுக்கே இருக்கான வெளியில் போயிட்டு வந்து தான் ஏதாச்சும் வேலை இருந்தால் செய்துட்டு வந்தால் வீட்டை நிற்பேன். வெளியிலேயே போக முடியாத சூழ்நிலையில் மழை பெய்தபடி இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் இப்போ இடத்துக்கு வெளியில் போக போகிறோம். ஏன்னு சொன்னால் எவ்வளவுதான் மழை பெய்தாலும் என்னதான் நடந்தாலும் நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யத்தான் வேணும்.
பார்க்க வேண்டிய
குடியை பிடிச்சாது கொண்டு போகத்தான் வேணுமென்றதுக்காக நிற்கிறோம். ஓகே, அப்போ அந்த இன்றைய இன்றைய நாள் வந்து எங்கே போக போகிறோம் என்றதை வந்து பார்க்க முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தரது பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நான் நம்பிக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் நாங்கள் இந்த வீடியோ போட்டிருந்தாங்க, இந்த வீட்டுக்கு அந்த கேமரா பூட்டினதுன்றது மாதிரி. இப்போ கால சூழ்நிலையில் வந்து எல்லாருக்குமே தெரியும் எப்படி என்றது என்ன மாதிரின்றது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து இப்போ நீங்கள் நிற்கிறோம், நின்றுட்டு இப்போ போகணும்னு சொன்னால் இப்போ ரெண்டு பேருமே வந்து சின்ன பிள்ளைகள் கம்சி மோனிகா.
ஓ அவையெல்லாம் காமிச்சி டியூஷன் இருக்குது பின்னேரம். அதே மாதிரி மோனிகாவும் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் போனோம்னா தான் வரையிலையா பெரியப்பாவிட்ட கொண்ட விட்டுட்டு போட்டால் நிதியாவோட விளையாட போகிறோம்.
இப்போ கனடாவில் வந்து மோனிகா கேட்க கேட்க சந்தர்ப்பம் கிடைக்கல கொண்டே விடுறதுக்கு. அப்போ இன்றைய நாள் வந்து இப்போ இப்போ உண்மையிலே வந்து பொம்பளை பிள்ளைகளையும் வந்து எல்லா இடங்களையும் கொண்டே விட முடியாது. இப்போ சர்மியின் அம்மம்மா தாயின்ற வீட்டை கம்சியாவே நிற்பா. நின்றுட்டு ரெண்டரைக்கு டியூஷன் அவள் சித்தி கொண்டு போய் டியூஷனில் போடுவா.
விடுவான்.
அதே மாதிரி இப்போ அண்ணாக்கள் எங்கட அண்ணா விட்ட மோனிகா வந்து அவள் லிதியாவோட போய் நிற்க வேணுமென்றதுக்காகவே மோனிகா இன்றைய நாள் வந்து ஒரு பெரிய அளவு சந்தோஷத்தோட மோனிகா பாருங்க வெளுக்கட்டுல.
ஆனால் மோனிகா டியூஷனையும் கட்டடிச்சு கொண்டு தான் போக போகிறான்.
ம்
ஆனால் சேருட்டது நான் சொல்லுவேன் நான் மழைன்னு சொல்லி. அவள் இன்றைக்கு நிறையா விட்ட போனேன். நான் சொன்னேன் வெள்ளிக்கிழமை மோனிகா போகலாம்டா. இல்லையம்மா நான் யாழ்ப்பாணம் நீங்கள்
இல்லை, மற்றது வந்து கட்டடிச்சு கொண்டு போகிறோன்னு சொன்னால் கால சூழ்நிலை இந்த பேர் பிரச்சனைண்டா. இப்போ நாங்கள் போனால்
இப்போ மழை சம்டைம் மழை என்றபடியாக சேர் மேரம் பிள்ளைகள் குறைவாக இருக்கும் வரவு.
இல்லை, இப்போ நாங்களும் இப்போ தொடர்ச்சியாக டியூஷனுக்கு விடுற நாங்கள் நாங்கள் போனோம்டா அப்புறம் ஏற்றுற கிடக்கிறக்கெல்லாம் ஆட்கள் இல்லை. இப்போ எல்லாரும் கேட்டு சிரமம், அது உண்மையிலேயே சிரமம். எங்களோட பிள்ளைகளை பெற்று வளர்க்குற
எல்லாரும் இப்போ கேட்கல தானே. இப்போ தங்கச்சியா கிட்ட சொல்லிட்டு போகல, ஹம்சியா கட்டாயம் போகணும். அவள் என்னென்னு சொல்லி சொன்னால் எக்ஸாம் முடிஞ்சு இன்றைக்கு பேப்பர் இதை கொடுக்குறேன்னு சொல்லி அவள் போகணும். அவள் மோனிகா சின்ன தானே இப்போ மழையும் பெய்கிறபடியாக பிள்ளைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ எல்லாரும் கேட்கல தானே கொண்ட விடுங்கன்னு சொல்லி அப்போ அவ கொண்ட பெரியப்பா வீட்டை விட்டுட்டு போக போகிறோம்.
உண்மையிலேயே தான் நான் நினைக்கிறேன். இப்படி என்று சொல்லிக்க அம்மா எங்களோட அம்மா அப்பா வந்து ஏழு பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கு ஒரு நிலைமையை இப்படி கண்டிருக்கணும்டா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகளோட எல்லாரையும் கண்டு அவங்கள தூக்கி வளர்த்து இதுன்றைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீர்கள் உண்மையிலேயே. என்ன ஏன்னா இந்த இப்போதைய பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டங்கள் வந்து தெரியாது எப்படி என்றது மாதிரி. ஏன் சாதாரணமாக எங்களை கூடி
ஏன் கஷ்டம் தெரியான்னு சொல்லுங்க. முந்தியெல்லாம் நாங்களே ஸ்கூலுக்கு போய் டியூஷனுக்கு போய் வீட்டை வருவோம். இப்போ அப்படி இல்லை, கால சூழ்நிலைகள் எல்லாம் இதாக இருக்கிறபடியாக ஏற்றி இறக்குற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ பிள்ளைகளுக்கு நாங்கள் கஷ்டம் இல்லாமல் கொண்ட வாசல் இறக்கி ஏற்றி கொண்டு வர்றபடியாக அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் தெரியலை.
உண்மைதான்.
பள்ளிக்கூடமாக இருக்கட்டுக்கும் படிப்பாக இருக்கட்டுக்கும் ஏன் வீட்டில் ஒரு வேலையாக இருக்கட்டுக்கும் அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை நாங்கள் கொடுக்காம எல்லாத்தையும் எங்கட தலையிலேயே சுமக்கிறோம். அதால் பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டம் தெரியலை. இன்னும் காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வயசுகள் வரைக்கும் அவங்களுக்கும் கஷ்டத்தை உணர்த்தணுமே. அப்புறம் வருங்காலத்தில் சரியாக கஷ்டப்படுவாங்க. பிறகு
கண்டிப்பாக. ஓகே, அப்போ நாங்கள் இன்றைய நாள் வந்து வெளியில் போகிறதாக இருக்கிறோம். இப்போ வெளியில் போகும்பொழுது இன்றைய கால சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, வெளியால் என்ன மாதிரி போகிற இடங்களில் வந்து க இடங்களையும் கவர் பண்ணி இப்போ யாழ்ப்பாணம் போகணும், சுன்னாகம் போகணும், நிறைய இடங்களுக்கு போகிறோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து போகிற இடம்
நாங்கள் போகிற இடத்த நாங்கள் எங்களோட மற்ற மிஸ்டர் சுமன் இதில்
இப்போ என்னத்துக்காக போகிறோம்ன்றது வந்து அது எங்கள் மிஸ்டர் சுமனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அது வந்து தொடர்ச்சியாக பாருங்கோ. அது வந்து ஒரு நாங்கள் வந்து போடுறது எல்லாமே நல்ல ஒரு இதாக இருக்குமென்றதை நம்புகிறேன்.
மற்றது உங்கள்கிட்ட வந்து என்று சொல்லிக்கொள்ளுகிறேன். நீங்கள் வீடியோ பார்க்குற நிறைய பேர் இப்போ எங்களோட வீடியோ மோனிகா சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறக்கிறீங்க. கட்டு நம்ம நீங்கள் உங்களோட என்ன சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அது எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க இன்றைக்கு எங்களுக்கு சந்தோஷம்.
கண்டிப்பாக.
நிறைய பேர் பார்க்குறீங்க. நாங்கள் இப்போ இந்த சேனல் தொடங்கிய ஒரு கொஞ்ச நாளைக்குள்ள தான், ஆனால் நிறைய பேர் பார்க்க பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே நான் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து வெளுக்கடை போகிறோம். இப்போ நாங்கள் வெளுக்கடைக்கு பாருங்க. உண்மையிலே இதான் எங்களுடைய ஒவ்வொரு நாளும் விடிஞ்சா வீட்டில் வேலையில் அப்படின்னு இப்போ மற்றது வந்து வெளியில் போகிறோன்னு சொன்னால் ஒரு பாடுகளாக இருக்கும். இப்போ வாங்க வா கொண்டு போய் கம்சியா வீட்டை அங்கே விடணும், மோனிகா இங்கே விடணும், அப்புறம் வந்து ஏற்றிட்டு வரணும் சாப்பாடு. இப்போ இது வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து போகிறதும் முக்கியமாக அடுத்தவங்கன்ற ஒரு தேவைக்காகத்தான் நாங்கள் போகிறோம். அதாச்சும் வந்து அவங்களோட தேவைகளை வாக்கு கொடுத்துனாங்க, அதை வந்து நிறைவு செய்யணும்னு சொல்லி அந்த நிறைவை நீங்கள் முழுசாக பார்க்கணுமெண்டா மிஸ்டர் சுமனில் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ அதனடியால் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியால் வந்து சரியான மழை வந்து பெய்து கொண்டு தான் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து அவங்கள சொல்லியிருந்தாங்க இந்த கண்டிப்பாக இந்த விஷயத்தை இன்றைக்கு வந்து செய்வோம்ன்றதை.
சொல்லியிருந்த நாங்கள்
அதனடியால் தான் சரி இல்லை இல்லை
நாளுக்கிழமை கடத்த இல்லாத நான் சொல்ல சொன்னேன். அவங்க சொன்னதை கேட்டு நாங்கள் ரெண்டு மூணு நாள் நாளும் போயிட்டுது. இப்போ இன்றைக்கு நாங்கள் போகிறோம் என்று சொல்லியிருந்தோம். நாங்கள் மழை என்று சொல்லி போட்டு நாங்கள் போகிறோம்.
மழை உண்மையிலேயே வந்து மழை பெய்தோடு தான் இருக்குது. அப்போ இதில் வந்து காய்ச்சி கொண்டிருந்தாலும் நேரம் போயிடும். அப்போ அதனடியால் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கிட போகிறோம். மோனிகா என்ன ஆயிட்டமா? ஆ மோனிகாக்கா என்ன சந்தோஷம் தானே போகிறாங்க உன்னை போடுறது? ஆ என்ன சரி அப்போ காமிச்சு ஓகே போமா. வெளியால் உங்களுக்கு உங்களோட கால சூழ்நிலை காட்டுன்னு பாருங்க. இப்போ சொன்னது மாதிரி ஒரு மணி ஒன்று பத்து ஆயிட்டுது நேரம். ஐயோ கடவுள் இங்கே பாருங்க என்ன மழை பெய்யுதுன்னு சொல்லி
மத்திய இப்படி இருட்டி கிடக்கு, மழை விட போல கிடக்குது.
இந்த ஒவ்வொரு துளிகளையும் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன
இந்த புளியங்கொட்டை மாதிரி தான் ஒவ்வொரு துளிகளும் விழுந்து கொண்டு இருக்கு.
ஏக்கா வீட்டுக்குள்ளே ஏறி போக போல கிடக்கு, இப்படி மழைக்க போயிருந்தா.
அதுதானே என்ன செய்யறது என்ன செய்யற போகத்தான்
நாங்கள் போகிற இடத்துலயுமே இந்த மாதிரி தெரியல, இதை விட மோசமாக மழை பெய்யுதோ தெரியல. சரி என்ன செய்யற, போவோம், முடிவெடுத்துட்டோம் போவோம்னு சொல்லி.
கண்டிப்பா போகத்தானே வேணும். அதாச்சும் வந்து பைப்பால் ஊத்து போடுற மாதிரி தண்ணி ஊத்துப்பட்டு கொண்டாக்கு. இந்தா என்ன செய்யறது இந்த வெள்ளம் தான்.
சரி இப்போ நாங்கள் வெளியில் போக போகிறோம். கூட இது அப்பா கூட, அப்பப்பா அப்பாக்கள் இந்த கூடைய முந்தைய காலத்தில் இப்படி தான் கொண்டு போவீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக நினைய மாட்டோம். ஒரு ஆள் பிடிக்கலாம், ஒரு ஆள் ஃபுல்லாக ரெண்டு பேரும் போகலாம். ஆனால் ஒரு ஆள் பிடிச்சி கொண்டு போனால் ஃபுல்லாக நினைய மாட்டோம்.
இதோட கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு எங்கே போற இடத்துல குத்தி போட்டு இருக்க வேண்டியா.
மற்றது என்ன சொல்லி சொன்னால் இந்த கூடை இங்கே பாருங்க, கூடையை பாருங்க, நாங்கள் விரித்து கொண்டு தான் போக போகிறோம். வெளியில் மழையே இல்லை.
மோனிகா கூட கண்டா அப்படியே
அம்மாடி இங்கே கொண்டாங்க, நாங்கள் திறந்துடலாம் பிள்ளைக்கு.
மேலே மேலே.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எனக்கு அளவாக இருக்குது பார்த்தீங்களா?
ஓ இல்லை உங்களுக்கு இது உங்களுக்கு கொஞ்சம் சின்ன அந்த உடம்பு நினைய பார்க்கும், உடம்பு நினைய பார்க்கும் உங்களுக்கு.
ஆனால் இது கொஞ்சம் சின்ன நாக்கடாக்கு போடக்கு இல்லை, இதை விட கொஞ்சம் பெருசும் இருக்கு இல்லை? ஆ விளங்கையில் இதை விட கொஞ்சம் பெருசும் இருக்குது தெரியுமா?
ம்
அதான் விளக்கு.
விழா கூட சரி.
ம்
அப்போ வழியில் வழிகூட உண்மையிலே வந்து மழையோ வெயிலோ சொன்னவா
ஆனால் அந்த குடை பிடிச்சி கொண்டு போய்க்கா காற்று வந்தாண்டா கட்டம் சரி. ஒரு குடை எந்த எங்கட பழுதா கூட தெரியுமா?
பல புதுக்கூட அதுதான் மழையோ வெயிலோ சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், வழுக்கிடுவோம்.
காற்று வந்தால் அப்படியே தாண்டி விட்டுது. சரிங்க.
ஓகே.
நாங்கள் இப்போ எங்கே வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் மெத்தக்கடை சந்தி.
வந்துட்டோம் எங்களோட டவுனுக்கு.
வந்து நீ இப்போ வந்து இப்போ கம்சியா கொண்டு அவன் அம்மம்மா விட்ட விடுறதுக்கு சர்மின்ற வீட்டுக்கு போகிற இடம் வந்து டவுனில் இருந்து அப்படியே நாங்கள் திரும்பி இந்தியாவில் திரும்ப விடுவோம்.
அம்மா பக்கம்
என்ன
எங்களோட வீட்டுல இருந்து இப்படி இடக்கை பக்கம் டவுனுக்கு இருந்து இடக்கை பக்கம் போகணும்.
மழை தான், சரியான மழை வந்து பெய்து கொண்டு இருக்குது. நம்ம வந்து தண்ணியெல்லாம் அரிச்சு போய் கிடக்கு. மெயின் ரோட்லேயே வந்து இப்படி கிடக்கண்டா இப்படி இருக்கும். என்ன இந்த இதான் சர்மியின் வீட்டு ஒழுங்கைக்கு நாங்கள் இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஏன் வந்து மறக்கல, அது முந்தி இதுகளுக்கெல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சது. இதில் ஒரு கோயில் ஒன்று கிடக்கு பக்கத்தில்.
யாருக்கு மறக்க இயலாது?
எனக்கு தான்.
எங்களுக்கும் மறக்க இயலாது. ஓடி ஆடி திடீர்னு தொடங்க இல்லாதாலே.
சரி கிட்ட போயிட்டு பா.
எங்க காமிச்சு ஆமா நல்ல சணல் மழை பெய்யுது தெரியுமா? காத்து மடிக்குது, நினைய போறோம். வாங்க கொண்ட விட்டுட்டு கம்சியாட்ட கூடயே வாங்கிட்டு இருப்பேன்.
இதான் கொண்டு கம்சியா விடுறதுக்காக போகிறோம்.
கம்சி என்ன தண்ணி செஞ்சது நட முள்ளுக்கு
அந்த குடையை வாங்கி கொண்டு வரணுன்றதுக்காக கொண்டு விட்டுட்டு வரப்போகுது.
என்ன மழை பெய்யுது?
இதுதான் அந்த ஒழுங்கு.
கூட எல்லாம் வாங்கிட்டு நீ என்ன கொண்டு போய் பெரிய பெரிய விடணும். சரி, அது வாங்க அம்மா.
மழைக்கு நினைந்தே ஓட்டம் கூட பிடிச்சு கொண்டு போய்
இந்த வாரம்
இங்க வா விட்டுட்டு வர மழை குறைஞ்சிட்டுது.
நீங்க கிட்ட வாரீங்க நினைப்பீங்க, அது தூரத்துல தான் வாரும்.
கொஞ்சம் நின்று போயிருக்கலாம் தெரியுமா? அடிச்சு ஊத்த போனா நனைஞ்சு போட்டேன். நான் வாசி விட்டுட்டு வந்துட்டேன்.
ஏண்டு
கம்சியா கொண்ட விட்டாச்சு, நனைஞ்சு போட்டோம். சரியா காத்து மடிச்சது. குடை பிடிச்சும் சட்டியில நனைஞ்சு போச்சு.
சரி
மலைகளை கொண்ட விட்டுட்டு அவட்ட குடையை வாங்கிட்டு வந்தேன். இந்த எங்களுக்கு வேணும் கூட. அப்ப ரெண்டு கூட தேவைன்றபடியே அவட்ட கூடையை வாங்கிட்டு வந்தேன் கொண்ட விட்டுட்டு.
சரி வேலை கூட மோனிகா கொண்டு விடுவோம்.
ஓ நம்ம மோனிகா கொண்டு விடுவோம்.
வர்ற பாடு
இப்போ நாங்கள் பெரியப்பாவிட்ட கொண்ட விட்டுட்டு வர போறோம். மோனிகாவை கொண்டு போய் என்ன மோனிகா கொப்பி எல்லாம் கொண்டு வரீங்க? ஆ
மோனிகா கொண்டு ஒரு சிரிப்பாக இருக்கும். போட் ஃபுல்லாக தண்ணியாக்குமே.
இது சும்மா கொஞ்சம் தண்ணி நிற்கிது, வழுக்குதோ இல்லையோ?
சரி பாருங்க, நீ மோனிகா கொண்டு விட்டுட்டு வந்த அப்புறம் நாங்கள் ஒழுக்கிட போகிறோம்.
நான் அப்படிதான்
அப்படியே அண்ணாமால் அண்ணாம் வந்துட்டா அண்ணாம் போய் கொண்டு
போங்க.
எப்படி இருக்கு மழை?
மழை பெய்தா வெள்ளம் பெய்தாண்டுது. மோனிகா சொல்றா தண்ணியை காலை வைக்க நீச்சல் வருதோ தெரியலையா. நான் சொன்னா காலை கழுவிட்டு போக சொல்லி உள்ள. அப்ப பெரியப்பா வந்தா அப்ப மோட்டர் சைக்கிளை ஏற்றி அனுப்பி விட்டேன்.
சரி, அப்போ நாங்களே இனி இப்படியே இனி பயணத்தை தொடர வேண்டியானே என்ன?
ம் வாங்க போ.
ஓகே.
சரி, இப்போ நாங்கள் மாலை சந்தியை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் மழை விட்டுட்டுது. நான் இறங்குற டைம் கம்சியாக கொண்ட விடைகளை தான் நினைஞ்சு போட்டேன். அடித்து ஊற்றிச்சு. கொஞ்ச நேரம் நின்று இறங்கியிருக்கலாம் போலடாக்க. அரைவாசியில் ஃபுல்லாக நினைச்சிட்டேன் கீழே எல்லாம்.
என்னென்னு சொல்ற, புல் இருட்டு, மழை திருப்பம் அடிச்சு
ஆனால் மழை இருக்குது. மழை இப்போ இதுன்ற மாதிரி எல்லா பக்கத்தாலும் இருட்டி கிடக்குது.
அடிச்சு ஊற்ற போகுது மழை. ஆ
அதுக்குள்ளே நாங்கள் எல்லாம் கூட அலுவலை முடிச்சுட்டு வீடு திரும்பணும்.
அதுதான், அதுக்குள்ளேண்டு
அங்காலையும் மழை என்ன மாதிரி தெரியல, போனால் தான் தெரியும்.
எங்களோட பயணம் எப்படி தெரியா போயிட்டு பார்ப்போம். இல்லை, இந்த கடையில் செருப்பு கடையில்.
ஓகே, இப்போ நாங்கள் நெல்லியடிக்கிட்ட வந்துட்டோம், சிக்னல் அடிக்கிட்ட. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கிறபடியாக கொஞ்சம் இதாக இருக்குது. கடைகளுக்கு போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆனால் மழை தான்.
மழைன்னு சொல்லிட்டேன், மழை தான்,
இப்போ நான் கால் பண்ணி கேட்ட நாங்கள் போகிற இடங்கள் ஃபுல்லாக எல்லா இடமே மழை என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமென்று தான்.
இந்த இப்போ நாங்கள் நெல்லியடி சிக்னல் சிக்னலுக்கு வந்துட்டோம். பாருங்க, நெல்லியடி டவுனில் வந்து இப்போ விடிஞ்சால் எல்லாருமே டவுனுக்கு தான் வருவாங்க. இப்போ மதிய நேரம் ஆகிட்டு தானே, நான் மதியமானாலும் தான் என்னென்னு சொல்கிறது பஸ் ஸ்டாண்ட். இப்போ நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட், அதாச்சும் வந்து இந்த நெல்லியடி பஸ் ஸ்டாண்ட் தாண்டி போகிறோம்.
ஆனால் எப்போவுமே நெல்லியடி டவுன் கொஞ்சம் நெரிசலாக தான் இருக்குது. மழை என்றாலும் ஆனால் வாகன நெரிசலாக தான் இருக்குது. என்ன
சரி, இனி நாங்கள் அங்கால போயிட்டு வெள்ளையக்கிட்ட போயிட்டு பார்ப்போம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா வெள்ளை பாலத்துக்கிட்ட நிற்கிறோம். இந்த பாலம் வந்து நேற்றைய தினம் வந்து வேலை செஞ்சு கொண்டு இருந்தவங்க கொஞ்சம் போக்குவரத்து பயணிக்கிறார்கள் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் பாலம் கொஞ்சம் டேமேஜ் ஆயினு நேற்றைய தினம் வந்து வேலை செஞ்சு கொண்டு இருந்தவங்க.
இதில் தான் கூடுதலாக விபத்து நடக்கிற கூட
ஓ விபத்துகளும் கூட நடக்கிறது இந்த இடத்துல. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக எல்லா இடமே தண்ணி தான் நிற்கிது. இப்போ மழை காலம் கூடிச்சு என்று சொன்னால் இந்த இடம் ஃபுல்லாக நல்லா நிறைஞ்சிரும். நேற்று பெய்த மழையோட
நிறைஞ்சு ரோட்டில் அடிக்குவேன் தண்ணியால் அப்படியே.
அதுதான் நேற்று இந்த இருபது போட்டிருக்காங்க. இதில் குறைச்சி தான் வாகனத்தை ஓடிட்டு போக வேணும்.
இந்த ஒரு சில பாலங்கள் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆக இருந்தபடியால் நேற்றைய தினம் வந்து இதில் வேலை செஞ்சு கொண்டிருந்த வினம். அப்போ நாங்கள் என்னென்ன சூழ்நிலை என்னென்ன நேரங்கள் என்னென்ன நடக்குமென்றது தெரியா மிக கவனமாக ஆறுதலாக மழை நேரங்களில் இந்த ரோட்டால் போக வேணும். சரி, அப்போ நாங்கள் இனி இப்படியே வெளுக்கிட்டோம், அங்கால போயிட்டு பார்ப்போம். அடுத்தது இப்படியே நாங்கள் வந்து சொன்னது மாதிரியே அச்சுவேலி அச்சுவேலியோ அச்சுவேலி பஸ் சொல்கிறது சோளம் பஜ்ஜி விற்கணும்.
ஓ அது
இந்த அச்சுவேலி போகிற ரோட்டுக்கிட்ட. அப்போ அதனடியால் சோளம் வாங்கி மதியம் சாப்பிட இல்லை தானே, இன்றைய சா மழைக்கு நல்லா இருக்கும், பசியாகவும் இருக்குது, சாப்பிடுவோம்.
மழைக்கு நல்லா இருக்கும், பசியா கிடக்கு.
காலமே வந்து விடிஞ்சதும் தெரியல ரெண்டும் தெரியல, சோளம் வாங்கி சாப்பிட போகிறோம். ஓகே, என்ன பிரச்சனைண்டா உண்மையிலேயே வந்து சோளம் வாங்க வந்த நாங்கள் பஸ்ஸுக்கெல்லாம் காசு இல்லை. ஒரு டே வேலை
ஓ போய்க்கு தான் எடுத்து கொண்டு போகணும். அப்போ நான் இதில் வந்துட்டு பேச திறந்து வந்தாங்க. அதில் நான் தான் தேவையே
விடிய பான் வாங்குறதுக்கு எடுத்துட்டோம் பஸ்ஸுக்கு இருந்து. அப்போ இவர்கிட்ட வந்து கடனுக்கு தான் வாங்கி சாப்பிட போகிறோம்.
போய் இதால தானே வருவோம்.
அது தெரிஞ்சாலான பிரச்சனை இல்லை. சோளம் என்ன இல்லை
சொல்லணும்.
எனக்கு ரெண்டு தாங்க சாப்பிட்றது. அவி இதேன்னு சோளம் சுட சுட சாப்பிட மழைக்கு நல்லா இருக்கு. வேணாம் சட்டப்படி இருக்கு. பிஞ்சு சோளம் தானே இல்லை வேணும். ஏன் தண்ணிக்க போடுறது?
உப்பு அதுக்கு ஆ இதுக்குள்ளதான் உப்பு போடணும்.
ஓ, உப்பு கூட இருக்கு.
இதுலதான் போட்டு வைக்கணும். நாங்கள் அதுக்குள்ளே இல்லை, அவங்க அதுக்குள்ளே போடுறோம். நாங்கள் அதான் உப்பு பிடிக்கிறது. அதுதானே நான்
போடுங்க வா சாப்பிடுங்க, அதான் பாசி. சக்கமால என்ன நேற்றையில இருந்து என்ன அங்கே என்ன மீன் பிடிக்கிறாங்களோ? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அந்த அதுக்குள்ள வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்களா.
குளத்து
அந்த
ஆ ஆறு நல்லா இருக்கும். இந்த
அதை வந்து போட்டில் தான் போய் கொண்டிருக்கணும் ஆக்கள். ஆறு பக்கத்தில்
ஆத்து மீன் சாப்பிட்டுருக்கீல?
ஆத்து மீன் குளத்து மீன் எல்லாம் உண்டு தானே.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ காசு இல்லாமல் கடனுக்கு வாங்கி சாப்பிட நல்லா தான் இருக்கு. திடீர்னு இதுக்குள்ள வந்து பேச பார்க்குறேன் காசு இல்லை. இது பெரிய
நான் வெளியே இருக்கிற காசு எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். பேசுங்க போய்க்கலாம் எடுத்து கொண்டு வருவாங்க.
அப்படி பார்த்தா அடுத்த
பிஞ்சு சோளம் நல்லா இருக்கும். சோளத்திலே பிஞ்சு சோளம் தான் வாங்கி சாப்பிடுறோம், அதான் நல்லா இருக்கும். இந்த சோளம் அந்த கடிபட இது இல்லாம இருக்கும்.
நான் சொன்னேன் அந்த சாப்பாட்டு விஷயம் விட காணும். ஆனால் பசி தானே என்ன
இரண்டாம் பின்னேரம் மட்டும் தாக்கு பிடிப்பாங்க.
உண்மைதான்.
இந்த நீங்கள் இதால் போக்குவரத்து செய்கிற நீங்கள் இந்த அச்சுவேலி சந்தையில் வந்து அண்ணன் வந்து விற்கிறார். சோழன் இதழ் வாங்கி கொண்டு போங்க. நல்ல நல்லா தான் பார்த்த உடனே வந்து கொடுத்து வந்துருக்கிறார் உண்மையிலேயே.
இந்த மஞ்சள்
என்ன ஓகே சரி, அப்போ நாங்கள் சரி
சரி, அப்போ நாங்கள் விளைக்கிற பழம் இவ்வளோ பேருக்கு கொண்டே வைக்கிறோம் சாப்பிடுங்க.
சரி நான் வரைக்க பாரும்மா. ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அச்சுவேலி டவுனுக்கு வந்துட்டோம். ஆனால் கால சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமுமே மழை மப்பா தான் கிடக்குது. எல்லா இடமும் மழை ஓயாமல் மழை பெய்து இருக்குது. இந்தா அச்சுவேலி இப்படியே பார்த்தா நான் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போயிட்டோம். கடை வியாபாரி மேருக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதம் சரியான டல்லாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா உண்மையிலே வந்து எல்லாருக்குமே வந்து அந்த தொழில்கள் எல்லாமே வந்து சரியான குறைவு. அப்போ அந்த வகையில் பிஸ்னஸ் எல்லாம் டல்லாக தான் இருக்கும். இந்த அச்சுவேலி பஸ் ஸ்டாண்டை பாருங்க, பஸ் ஸ்டாண்டுக்கே வந்து ஒருத்தருமே இல்லை, ஒரு ஆட்களுமே இல்லாத சூழ்நிலையில தான் இருக்குது. அராலி ஆவரங்கால். சரி, அப்போ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கடையில் உண்மையிலே வந்து காசும் கொடுக்காம வந்து போட்டோம். ஏன்னா அந்த சோழன் அதுதான் இருந்து சர்மி சொல்லிச்சா, நான் அவர் தெரிஞ்சாலாம் பதினடியால் பிரச்சனை இல்லை.
பெரிய அந்தரமா.
அதை மறக்காமல் அந்த காசை நாங்கள் ரெண்டு சோழன் வாங்கினாங்களோ அதை கொடுத்துட்டு போகணும். அப்போ இதில் பிஓசி பேங்க் இருக்குது. இந்த பேங்கில் தான் வந்து காசு எடுத்துட்டு போக வேணும். என்ன
ம் சரி, இப்போ பிஓசி பேங்க் அடிக்கு வந்துட்டோம். காசை எடுத்து கொண்டு போவோம் வந்து அப்படி வந்து ரெண்டு மூணு பேர் கியூவில் நிற்கிதான். சரி, இப்போ அச்சுவேலி டவுனில் இருந்து காசு எடுத்து போட்டு இங்கே நிலாவளி குளம் என்று சொல்லி சொன்னேன். சுண்ணாம்பு போக போகிறோம். அப்போ நிலாவளி குளம் நான் ஒரு நாளும் பார்த்தது
நிலாவளி குளம் பார்க்கலன்றது குளத்தின் பேரில் தெரியுது கேணி.
கேணியா, நான் நிலாவளி கேணி நான் பார்க்கவும் இல்லை. அப்போ இப்போ என்ன மாதிரி மழை டைமில் அப்படி இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்க பார்த்துட்டு போகிறோம்.
ஒரு காலம் பார்க்கல வந்து
ஒரு நாளும் வேற இல்லை, எங்களை பக்கம் வேறே இல்லையே.
செய்ய பிறந்து வளர்ந்து உண்மையாக பார்க்கல.
யா
சரி, அப்போ இதான் நிலாவரி கேணி. இந்தா
ஏன் குளமா இதுதானே கிடக்குது,
குளம் இல்லை, இது கேணி.
எங்கே போகுது அப்படியே?
இது இப்போ யாழ்ப்பாணம் போகுது.
அப்படியே பாதை காமிக்கிறான் அதுலேயும்.
பாதை அப்படி அந்த கோயிலுக்கு போகுது.
கேணியும் குளத்துக்கும் என்ன வித்தியாசம்?
நிலமட்டத்தில் நிற்கிது தண்ணி.
ஆ, குளத்துக்கும் கேணிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ கேணி வந்து கல்லால் ஃபுல்லாக எல்லாம் கட்டியிருப்பாங்க. குளம் வந்து வெட்டி இருப்பாங்க. வெட்டி போட்டு சும்மா கட்டியா இருக்கும்.
அதான் அப்போ இதை வெட்டி விட்டுக்கிறாங்க
எப்படி இருக்கானே இதுதான் சொல்லுவாங்க, இங்கே போட்டால் கீரிமலை கடலில் போய் தேசிக்காய் மிதக்குமெண்ட்.
அப்படியே. அப்போ இந்த பாதை போகுது அப்போ கீரி மலைக்கு.
ம் கீரிமலைக்கு போகுதோ இந்த மலைக்கு போகிறீங்கள. அப்போ பாருங்கோ நிலாவரி கேணியம் வந்து
ஆனால் கீரி மலை இது பார்த்துருக்குறோம், கேணி அதுகளெல்லாம் கடல் எல்லாம் பார்த்து.
ம் அது வேறு இது வேறு. இது சரி, என்ன பார்த்து முடிஞ்சு.
ஓகே, தண்ணி அந்த மட்டத்தில் இருக்குது. இதை விட நல்லா மோசமான தண்ணினா தான் தண்ணி உயரம் பண்ணிக்கிறேன்னு என்ன
ஆனால் இப்போ கொஞ்சம் மிஞ்சால கொஞ்சம் மழை குறைஞ்சிட்டேன்.
அதுதானே.
விளக்கு
சரி, இப்போ நாங்கள் அங்கால சொன்னால் அது போக போகிறோம். இப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
சுனாமேன் போகிறோம் என்னன்றதை வந்து மிஸ்டர் சுமனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக தெரியும் காணொலியில். ஓகே,
பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்க்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய். ஓகே, இப்போ அவர்கிட்ட கடைக்கு வந்த நாங்கள். ஆனால் அவரை காணி இதை சட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சொலம் கிடக்குது. எங்கேயோ போட்டார் அதில் பக்கத்தில் இதை வந்து எடுக்கிறதுக்கு. அவளை காணையில் காசை கொடுத்துட்டு போவோமான்ட்டு இனிமே பிறகு வரைக்க தான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன செய்வோம், போவோமே.
காலையில் ஏற்கனவே நேரம் போயிட்டு நாங்கள் உங்கள் பிள்ளைகளை விட்டுட்டு வந்தாங்க. வேலை போண்டியா கிடக்கு.
சரி, நாங்கள் வர்ற டைம் இல்லை, மறக்காமல் நீங்கள் கொடுத்து விடுங்க.
ஓகே.
ஓகே, சரி, நாங்கள் போவோம்.